தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நான்காம் வீட்டிலே சனி.
ம்.
நான்காம் வீடு என்பது வீடு, மாடு, மனை போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக நான்காம் வீடு கருதப்படுகிறது. இந்த நான்காம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்னா சுகஸ்தானம் ஒன்று. நான்காம் வீடு என்பதே ஒரு கௌரவமான ஒரு விஷயம், உயர்கல்வி அது அந்த இடத்துல சனி வருகிறார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், ஊரில் இருக்கிற எல்லாரும் இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா மதிப்பு மரியாதை என்பது அதிகமாகும்.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் உச்சம் பெற்று பாக்ய யோகாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பாக்யாதிபதி யோகாதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நாள், இந்த மாதம், இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்னா திடீர் புகழ், பெரும்புகழ் போன்றவற்றை தரும். அதிர்ஷ்டம், யோகம் அத்தனையும் தரும். இதெல்லாம் யார் தராருன்னா உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் தரும் யோகம். நான்கு இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழை பார்க்கிறார், ஆறை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை சரியாகும். 10 பார்க்கிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதான் நான் இந்த வருடம் யாருக்கான வருடம்? தனுசுக்கான வருடம், மிதுனத்துக்கான வருடம், மீனத்திற்கான வருடம். என 10 சனி பகவான் பார்க்கும் பொழுது வியாபாரத்திலே மிகப்பெரிய முன்னேற்றம், பிராண்டிங், பேர் சொன்னால் போதும் தரம் விளங்கும்பாங்க. அந்த மாதிரி இவங்க பேர் சொன்னால் தெரியாத ஆளே கிடையாது, அந்த மாதிரி ஆக்கிடுவார். குரு என்னடானா 7ல் உட்காந்து உங்களுக்கு வந்து கல்யாணம் போன்றவற்றை செய்து வைக்கிறார். யாருக்கெல்லாம் திருமண யோகங்கள் வருகிறதோ அதெல்லாம் திருமணம் போன்றவையெல்லாம் செய்கிறார். அதே மாதிரி குருவே 7ல் உட்கார்ந்துருக்கிறதுனால என்ன ஆகும்னா ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் உண்டாக்கி தரார். நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் பண்ணுகிறார். ஏழாம் வீட்டில் அமர்ந்து ஏழுங்கிறது நண்பர்கள், ஏழுங்கிறது பார்ட்னர்ஷிப், இதெல்லாத்தையும் குரு பகவான் பண்ணுகிறார். 8லே செவ்வாய் இருக்கிறது ஒன்று தவிர மீதி எல்லாம் நல்ல விஷயங்கள் தான்.
ஓகே சார், என்ன மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்களை கொடுக்க போகுது சார் இந்த தமிழ் புத்தாண்டு?
எட்டாம் வீட்டிலே செவ்வாய் இருப்பதால் வண்டியில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும்.
ம்.
வண்டியில் போகும்போது இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் முருகப்பெருமானை வழிபட்டு முருகா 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 முருகனை கும்பிட்டு போகிறது இவங்களுக்கு நல்லது.
ம்.
காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு வந்து எட்டாம் வீடு என்பது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஆக்சிடென்டல் பீரியடும்பாங்க. சிறு விபத்து, சிராய்ப்பு, காயம் போன்றவை உண்டாகிற இடம் தான் அந்த எட்டாம் வீடு. அது மட்டும் இவங்க ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மற்றபடி இவர்களுக்கு பிரமாதமாக இருக்குது. செவ்வாயே ப்ராப்ளங்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய